அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைய ஸ்பெஷல் வந்து வறுத்து விட்ட இறால் தொக்கு செய்ய போகிறேன். சூப்பராக இருக்கும், காரம் சாரமாக அருமையான ரெசிபி. செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். நல்லா சூடு வந்ததும் ரெண்டு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, காய்ந்த மிளகாய் மூணு, ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து ம மணம் வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணும். இது வந்து ஆற விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அதே கடாயை நான் வச்சுருக்கேன். நாலு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் விட்டுட்டு மீடியமான வெங்காயம் மூணு, மீடியமான தக்காளி மூணு எடுத்துட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கோங்க ஒரு கொத்து அளவுக்கு. அடுத்தது இந்த பேஸ்ட்டையும் வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டையும் போட்டுட்டு மூணு பச்சை மிளகா வந்து முழுசாக போட்டுக்கோங்க, கீரையெல்லாம் போட வேணாம். இப்போ வந்து புத் மல்லியும் கருவேப்பிலையும் போட்டுக்கணும். புதினா இல்லை, மல்லியும் கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வந்து இது எண்ணெயிலே வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நல்லா வதங்கி வரணும். இது இதுக்குள்ளே மசாலா வந்து நம்ம வந்து வறுத்து ஆற விட்டு நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா? இப்போ வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்துப்போம். அந்த மசாலாவோட கூட வந்து மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் கொடுத்து வதக்கி விடுங்க. இப்போ அந்த வறுத்து விட்ட மசாலாவோட அந்த மசாலாவும் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாய்த்தூள் ரொம்ப காரமாக இருக்குன்னாக்கா காரம் சாப்பிடாதவங்க மிளகாய்த்தூளை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த காரமே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த வறுத்து விட்ட மசாலாவோட அந்த மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலாலாம் எல்லாமே வந்து காக்கா டீஸ்பூன், மிளகாய்த்தூள் மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கின்னு, மல்லித்தூளும் மிளகாய்த்தூளும் எல்லாத்தையும் வந்து இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டோடு நல்லா அந்த ம மசாலாவை கொடுத்து நல்லா வந்து எண்ணெய்லாம் பிரி பிரியிற அளவுக்கு வரணும். கம கம கமன்னு வாசனை வருதுங்க. வறுத்து விட்டாலே நமக்கு வந்து வறுத்து விட்டு எந்த ரெசிபியும் செய்தாலே நமக்கு வந்து வாசனை வந்து அந்த அளவுக்கு வாசனையாக இருக்கும். சூப்பராகவும் டேஸ்ட்டு வந்து சிக்கன் செய்தாலோ மட்டன் செய்தாலோ நம்ம வந்து இந்த மாதிரி இறால் நண்டுலாம் செய்யும் போது சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் வேறு லெவல் தான். இப்போ இறால் வந்து நல்லா இது வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்தோடனே கடைசியாக தான் நம்ம வந்து இறாலை சேர்க்கணும். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து மல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விடுவோம். இது ஒரு இறாலையும் நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கவும் கூடாது. ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பராக குயிக்காக ரெடி ஆகிடும். இது அருமையான ரெசிபி. இது சூப்பராக இருக்கும். நல்லா இது இவங்க வெந்து வந்துட்டாங்க. இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுப்போம். போட்டுட்டு ஏற்கனவே நம்ம கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டிருக்கோம். இதுக்கு மேலேயும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பரான வறுத்து விட்ட இறால் தொக்கு அருமையாக ரெடி ஆகிடுச்சு. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.